நிறை மாதே நிலைவே வா வா தெரிஞ்சாகணும். நிறை மாதே அப்படியா பண்ண, நிறை மாதே பண்ண சொல்லு.
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
கோமா இருக்கும்.
தயவு செஞ்சு தொல்லை பண்ணாம போமா, நல்லா இருப்ப.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நான் என்னத்தை கண்டேன்? எங்க பாருங்க, நான் என்னத்தை கண்டேன் ப்ரோ? ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ.
நான் பாட்டுல என் வேலை உண்டு சோறு உண்டு அமைதியா இருக்கு. நீ எதுக்கு வந்து வந்து என் சிப்பேன். இப்ப எதுக்கு இந்த கேமரா எல்லாம் ஆன் பண்ணிட்டு வர நீனு?
ஹாய் my all families, இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா சரியான ஃபன்னான வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன வீடியோ அப்படின்னு நீங்க கேட்டுட்டே இருப்பீங்க. ஒரு வீடியோ கிடையாது. என்னோட குட்டிமா வந்து இப்போ சரியான கோவத்துல இருக்காங்க, என்ன பேசவே மாட்டேன்ட்டாங்க. நானும் ஒரு ரெண்டு மணி நேரமா ட்ரை பண்ணிட்டேன், ரெண்டு மணி நேரமா ட்ரை பண்ணிட்டேன், என்ன பேசவே இல்லை.
இப்ப நீ இந்த வீடியோவை ஆன் பண்ணி பேசினா,
அதனால சரி இதை வச்சு ஒரு ஃபன் பண்ணலாம் அப்படி ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன குட்டிமா?
இப்ப இந்த வீடியோவை வச்சு இப்ப இது பண்ணா நான் பேசிடுவேன் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
சரி சரி அப்பா அப்படின்னு சொல்லி நீ எதுக்காண்டி கோவமா இருக்கு சொல்லி, எதுக்காண்டி கோவமா இருக்கு?
நீ மொத என்ன பண்ண, நீ என்ன பண்ண மொத அதை நீ சொல்லு.
நான் என்ன நான் என்ன பண்ணல சரி, என்ன பண்ணேன்?
சீ, பேசவே பேசாத.
சரிமா சொல்லு, நான் என்ன பண்ணேன்? ஒரு கோவமா இருந்தா என்ன பண்ணேன்னு கேட்கணும்ல, கேட்கறது என்னுடைய கடமை.
நீ மொத என்ன பண்ண?
சொல்றேன் அவனோட கடமை. சொல்லு நான் என்ன பண்ணேன் சொல்லு சொல்லு.
நீ என்ன பண்ண? என்ன என்ன ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ண?
ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணேன் சொல்லு.
ரீல்ஸ் எடுக்குன்னு சொன்னியா?
ஆமா,
ஆஹ் அப்ப நீ ரீல்ஸ் எடுக்கும்போது கண்ணன் என்ன சொன்ன? டேரி மில்க் வாங்கி தர மாதிரி ஒரு இது ரீல்ஸ் எடுக்குன்னு சொன்னேன். அது அப்ப நீ என்ன பண்ணணும்?
ஆ சரி,
வாங்கி தரணும்ல.
ஆ
அது தரணும் ஆங்கிற.
அப்ப நான் வாங்கி தான் ரீல்ஸ் எடுத்து வரும் சொன்னியா?
அப் ஏன் அந்த இதுல வந்து எப்படி சொன்ன? எனக்கு டேரி மில்க் சாப்பிடணும் போல இருக்கு வாங்கி தான் நான் கேக்குற மாதிரி நீ வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி தானே சொன்ன. அப்புறம்
அப்புறம் என்ன கான்செப்ட் அப்படின்னா, நான் வந்து இவளை வந்து இவளுக்கு தெரியாம அந்த வீடியோ எடுத்த ரீல்ஸ் அப்படின்னா, ஏன்னா இல்லைன்னா அந்த ரீல்ஸ் ஒத்துக்க மாட்டான். எப்படின்னா, ஓய் மாமா டேரி மில்க் வாங்கி தான் கேட்பாயவா. நான் உடனே நான் பஸ் விட்டு சொல்லிடுவேன், ஆ சரி வாங்கி தரேன் சொல்லி வாங்கி கொடுக்க மாதிரி சீன் அந்த அந்த ரீல்ஸ் கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனா நான் எடுத்தது வேற. எப்படின்னா, டேய் மாமா டேரி மில்க் வாங்கி தான் மாமா, டேரி மில்கா போ அப்படின்னு சொல்லி அந்த ரீல்ஸ்ல.
ஆஹ் ரொம்ப கேவலமா இன்சல்ட் பண்ணிட்டு
ஆனா ரீல்ஸ் எடுத்துட்டேன், ரீல்ஸ் எடுத்துட்டேன். அதனால சரி அதுக்கப்புறம் சரி ஏதோ பண்ண போறேன்னு செஞ்சு அடுத்து நான் ரீல்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் டேரி மில்க் தாங்க சொன்னா ஒத்துக்கோங்க. அது டேரி மில்க் தர்றது வீடியோ கிடையாது, சும்மா ஃபன் வீடியோ அப்படின்னா ஃபன் டேரி மில்க் வேணும் டேரி மில்க் வேணும்னு சொல்லி சரியான சண்டை. அதுல இருந்து மினிமம் ரெண்டு மணி நேரம் பேசி பார்த்து பேசவே இல்லை. சரி வீடியோ எடுத்து ஃபன் பண்ணலாம்,
சாதாரண டேரி மில்க் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். அது வந்து எப்படி நீ ஃபர்ஸ்ட் நல்லா ஆசை காட்டி ஏமாத்திட்ட, அதுதான் இப்போ அது காரணம். நல்லா ஆசை காட்டி ஏமாத்திட்ட, அதுதான் இப்போ அது காரணம்.
பொய் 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 பொய்.
யோ, நான் இங்க பேசிட்டு
அதனால போ.
சரியான சரியான ஃபன். நான் எதுக்காண்டி ஏமாத்துனேன் அப்படின்னு யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும் தெரியும். ஏன்னா அப்புறம் அப்பதான் ரீல்ஸ் எடுக்க முடியும். எனக்கு தெரியுமா? அது கிட்ட கேட்க பாத்தீங்களா? சரி இப்ப என்ன பேச முடிய முடியாதா?
நீ என்ன சொன்னா பேச முடியாது,
பேச முடியுமா முடியாது? எதுக்கு பேச முடியாது?
முடியாதுன்னு சொல்லிட்டல்லப்ப.
எதுக்குமா? அப்புறம் அந்த ரீல்ஸ்ல மட்டும் நிறை மாதே நிலை வா வா அப்படின்னு சொன்னேன். எதுக்கு பல்ல காட்டுற சொல்லு. ஒரே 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 பண்ணி காட்டு, ஒரே பண்ணி காட்டு, ஒரு வெயிட் பண்ணுங்க.
கடவுளே,
ஒரே நிமிஷம் பண்ணி காட்டுறேன், பண்ணி காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. வயிற்றுதா நிறை மாதே நிலைவி வோ தடை போடி மெதுவோ மெதுவோ அப்படி ரீல்ஸ் பண்ணாங்க. எதுக்கு பண்ணீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது அப்போ அப்போ அப்போ
எப்போ எப்போ இப்போ கொண்டுடி
இப்போ அங்கிட்டு மெண்டல்.
என்னம்மா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சரி அப்ப கோவம் இருந்தா, ஆனா வந்து அப்போ வந்து டைரி மில்க் கேட்கறேன். நான் வீடியோ எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் டைரி மில்க் கேட்டா
ஆமா, எப்படி கேட்டல?
கோவப்படுறதா இருந்தா அந்த ரீல்ஸ் எடுத்ததுக்கு அப்புறமே கோவப்பட்டுக்கணும். அப்ப நான் ஃபுல் ரீல்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் கோவப்படுற சொல்லு, நான் தெரிஞ்சாகணும். நிறைய அப்படியா இப்ப பண்ண நிறைய மாதிரி பண்ண சொல்லு சொல்லு சொல்லுடி.
லூசுரா
லூஸ் இல்லனே, மென்டலு.
நீ என்ன பண்ணாலும் நான் பேசவே மாட்டேன் சரியா?
இன்னைக்கு ஒல்லைய ஃபன் பண்ணிடுறேன்.
நீ எப்பனாலும் இப்படி பண்ணிக்கோ அப்படி பண்ணிக்கோ எப்படி பண்ணிக்கோ, பேசவே முடியாது.
ஏன் குழந்தைய அடிக்க பாத்தீங்களா?
போ.
நியாயமா இருக்கும்மா.
ஊக்கு கீக்கு இருந்தா எடுத்து குத்தி விட்டு
பேசவே மாட்டாங்க. அப்பனே இப்ப பேசுறா சொல்லு. எதுக்கு பேசுற சொல்லுங்க மேடம்.
உன்கிட்டலாம் பேசவே முடியாது. நீ என்னதான் பண்ணாலும் பேச முடியாது.
எதுக்கு இப்ப எதுக்கு நீ பரிசு இருக்கு பாத்தீங்களா? ஆஹ் நல்ல கதையை கொடுத்துட்டு பாத்தீங்களா? இவ்வளவு வந்து நம்பாதீங்க.
எதுக்கு எடுக்குன்னு கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும்.
ஏன்னா சரியான ஃபன்னு என்னன்னா அப்படின்னா நான் வந்து சரியா ஏமாத்திட்டேன். அதுக்கு இப்படி கோவமா இருக்கும்.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
என் பிள்ளைய கொண்டுட்டாயா? பிள்ளை பிள்ளை.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஏப்பா மூஞ்சி உடச்சிருவேன்.
அப்ப நான் இப்ப எதுக்கு என் பலூனை உடைச்சே?
நீ எதுக்கு பேச பேச ட்ரை பண்ணிட்டு இருக்க?
எனக்கு ஒரு பலூன் இன்னொரு பலூன் இருக்கு.
நான் தான்
இப்ப பாரு. நிறைமாதே நிலவே வா அழைப்பாடு மெதுவா மெதுவா.
நான் தான் உன்கிட்ட பேச மாட்டேன். மறுபடியும் போயிரு போ.
நீ எதுக்கு பலூனை உடைக்க? உடைக்காட்டி உடைக்கிறதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு? ஏ உடைச்சிடாதே. உடைக்கும் போது வயிறு வலிக்குங்க. ஏன்னா அது பலூன் உடைப்பா.
நானும் பேச மாட்டேன்னு சொல்றேன்.
எதுக்கு?
எதுக்கு உனக்கு இதே கிடையாதா? பேச மாட்டேன்னு சொன்னா சேர்ந்துட்டு போக வேண்டியதானே? சேர்ந்துட்டு போக வேண்டியதானே?
கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு
ஏய் கையில குத்தக்கூடாது தெரியும்ல.
பேச மாட்டேன்னு சொன்னா பெய்யணுமா?
நான் வீடியோ நான் வீடியோ போடுவேன், அதெல்லாம் இருக்கேன். நீ எதுக்கு என்ன பேச மாட்டேன் சொல்லு. மக்கள் தெரிஞ்சவங்க எதுக்கு பேருங்களுக்கு காட்டி கோவமா இருக்கா ஃபேஸ்?
அப்படிதான்
டம்கு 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 டம்கு
கொதிப்பு ரத்த கொதிப்பு என்.
எதுக்குதான் நோண்டிட்டே இருக்கேன் என்னைய?
ஆ மை மைக்கையும் பிச்சு போட்டுருவான் போல.
நான் உன்னை ஏதாவது பண்ணேன், நான் பண்ண அமைதியா என்ன எதுக்கு நோண்டிட்டே இருக்கோம்? வேலையை பார்த்துட்டு போ.
நான் இந்த வீடியோ எடுத்திருக்கவே மாட்டேன். இவன் இப்ப இப்ப இவ்வளவு சேட்டை பண்றாளா? அதுக்கு முன்ன கூட்டி என்னை ரொம்ப டேச்சு பண்ணிட்டான். அடிக்கா என்ன மண்டையில அடிக்கா வேண்டா வேண்டா அடிக்கா. அதனால வீடியோ போட்டு விட்டேன். இப்ப நான் வீடியோ எடுக்கிறதுனால எதுவும் பண்ண முடிக்கா, விவரமாயிட்டா. புரியுதா உங்களுக்கு? சொல்லு. இப்ப மண்ணு நீ வீடியோ எடுக்க முடி பண்ண தெரியுமா?
நான் நான்
அடிச்சில்ல, என்ன அடிச்சுன்னு டார்ச்சர் பண்ணல. இப்ப பண்ணு, இப்ப பண்ணு.
இப்ப அப்படிலாம் நீ பெரிய ஆளா? நீ அது இருந்தாப்புல நீ விட்டு இங்க
ஏய் வீடியோ ஆதாரம்.
யார் பெரிய ஆதாரம்? யார் வந்து என்கிட்ட பேச?
என் மணி பெருசாக்கிட்டான். இங்க பாருங்க, தொலைதுன்னு லைட். இதுக்கு யார் காசு தருவா? கொடு
இந்தா, என்னோட மாதிரி என்ன பிச்சைக்காரன் நினைச்சியா?
கொடு கொடு. அம்மா தாயே,
அம்மா தாயே வணக்கம். வணக்கம்.
அம்மா தாயே.
போயிட்டு வா.
ஐயோ ஒரு ரூபா போட்டா
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நெத்தியில போட்டு வச்சு நீதானந்தான் சந்தாயில போ.
பெண்கள் மாதிரி படிச்சுட்டு இருக்க போ. வேற வேலை இருந்தா பாரு.
இந்த ஒரு ரூபா நீ வச்சுக்கோ.
போ.
அழகே உன் பாடு அறிவே ரம்மா. நான் கிஃப்ட் கொடுக்காம வீடியோ எடுத்து இந்தா கிஃப்ட் இந்தா வச்சுக்கோமா. இப்ப பாருங்க, என் தங்கத்துக்கு டேரி மில்க் என்ன Dairy Milk dairy Terry Terry சரி டேரி டெர்ரி டெர்ரி சரி
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அது என்ன சொல்லுவாங்க? டெடி டெடி என் தந்தம்மா உனக்காக.
வாயெல்லாம் போடாத, அப்புறம் எதுக்கு ஓர இது பண்ணிட்டு இருக்க? போ.
சரி, எனக்கான டெடி வாங்கிட மாட்டியா? நான் உனக்காண்டி அர்ப்பணிக்கின்றேன்.
ஒண்ணு நீ அர்ப்பணிக்கிற மூஞ்ச வரைச்சு சப்ப முக்கா போ.
எதுக்கு
இது நிறைய கிளி வாங்கிக்கிறாரு சப்ப முக்கா.
அப்படி ஒரு கான்செப்ட் பாருங்க. இவங்க இப்படி இவங்க ஒரு கான்செப்ட் சொன்னாங்க. எப்படின்னா இப்படி பண்ணுவாங்களாம், நானும் பண்ணுமா, அது இப்படி பண்ணுவாங்களாம், அது இப்படி பண்ணுவாங்களாம், அடுத்து இப்படி நடப்பாங்களாம் நடப்பாங்களாம்.
அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
நீ எதுக்குதான் இப்படி இது பண்ணிட்டு இருக்க?
ஆமா, நீ மட்டும் இவன் நான் வீடியோ எடுக்க முன்னாடி இவன் வந்து என்ன ரொம்ப பேங்க் டு எனக்கு பேச சொல்லு பேசவே மாட்டேன் இருந்தான். இப்ப வீடியோ எடுத்த உடனே ஆக்டிங் போடுற, ஆக்டிங் போடுறியோ, ஆக்டிங் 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 போடுறா, என் கண்ணிய கண்ணிக போடுறா.
இப்பவும் அதான் சொல்றேன், பேசவே நான் மாட்டேன்.
நான் இவளுக்கான ஒரு லைன் எழுதி வச்சிருந்தாங்க, சரியான பாட்டையும் எழுதி வச்சிருந்தேன்.
ஒண்ணு பாட்டுனா நீ ஒண்ணு பாடவே நீ போய் அங்கிட்டு.
நான் நான் உண்மைக்கும் நான் உண்மைக்கு இவளுக்கான வந்து ஒரு பாட்டுன்னு எழுதி வச்சிருந்தேன். அந்த பாட்டை நீங்க கேட்டீங்க நீங்க அலறிடுவீங்க. என்னால வந்து ரொம்ப கொண்டு போக முடியல. அந்த பாட்டை உங்களுக்கு ஒரு லைன் பாடுறேன், நீங்க வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமாண்ட சொல்லுங்கண்ணே. படிக்கிறா குட்டிமா? நான் படிச்ச வச்சுக்கோங்க, நான் படிச்சவங்களே என் கோவம் ஃபுல்லா இப்படி போயிரும். லவ் வந்து அவ மனசுல லவ் வந்து பாட்டை பாருங்க. அடியே பொம்மை குட்டி நடக்கிறியே என்ன கட்டி, கிசு கொடு சூப்பரா மாமா வருவன் டக்கரா, டம்பட்டமே டம்பட்டமே
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
டம்பட்டம் பட்டம் பட்டம் பட்டமே.
ஏன்
பாட்டு பாடுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ பாட்டு நடி பாட்டு நான் வந்து உண்மைக்கு நான் இவளுக்காக எழுதுன பாட்டு.
பொய்யில அடி வாங்கிறாரு? எதுக்குமா இப்படி?
சரி சரி நீ சொல்லப்பா, உனக்கான அந்த பாட்டு எழுதுனேன். சரி சரி தோ சரி உனக்கான பாட்டு எழுதுனேன் பாருங்க, நல்லா இருக்கா அப்படின்னு பாருங்க.
ஆமா,
அடியே பொம்மை குட்டி நடக்கிறியே என்ன கட்டி, கிசுக்குடு சூப்பரா மாமா வறுமை டக்கரா, டம்பட்டமே டம்பட்டமே டம்.
தயவு செஞ்சு நல்லா இருப்ப. எடுத்த கால்
அப்புறம் நீ என்ன பேசு, நீ பேசுனாதான் நான் வீடியோ கட் பண்ணுவேன், இல்ல வீடியோ கட் பண்ணவே மாட்டேன். இல்ல நான் வந்து உன்னை செவுக்கிலே அடிப்பேன்.
என்னது? ஆ என்னது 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 என்னது?
என்னது ஓடு ஓடு, அவன் பொய்யடியா தான் இருக்கு. நான் வந்து உண்மையா அடிச்சு வச்சுக்கிய அடி கதறிடும்.
இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
சேட்டை பண்ணி வேணும் சேட்டை.
நீ தான் சேட்டை பண்ற.
ஏ சட்டையை பிடிக்காத, மைக் வந்து ஓடியும். நீ பேசுறதெல்லாம் மக்கள் தெரிய வேண்டாமா?
ஒரு நாள் தொல்லையா இருக்குமா? இடத்த காலி பண்ணு.
ஏமா இப்படி இருக்க? அப்புறம் பாருங்க, என்ன தொல்லன்ட்டா. இப்ப எதுக்கு என்ன தொல்லன்னு சொல்லு. உனக்கு ரெண்டு ஒன்று இப்ப எனக்கு ரெண்டு ஒன்று தெரிஞ்சவன் சொல்லு
தொல்லைன்னா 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 இப்ப தொல்லைன்னா தொல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
சொல்லு. வெடிய போட்டுருவோம் நானு எலும்புல வெடி.
ஆரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பைத்தியம். போ, இடத்த காலி பண்ணு.
ஏ வீடியோ ஆதாரத்துக்கு நீ என்ன அடிச்சிடல, நான் கேஸ் கொடுப்பேன். நான் போலீஸ் கேஸ் கொடுப்பேன். நீ எதுக்கு என்ன அடிச்ச?
குடு குடு குடு. காமெடி பண்ணிட்டு பைத்தியம் பைத்தியம்,
எதுக்கு என்ன அடிச்ச?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
யார் பைத்தியம்?
முழு பைத்தியமா.
யார் நீ பைத்தியம்?
கடவுளே, இந்த பைத்தியத்துக்கு கொஞ்சம் அறிவு கொடு.
சரிப்பா, ஓடு ஓடு ஓடு. இதுதான் இதுதான் என் குட்டிமா கண்ணியா. அவளுக்கு அவளுடைய கண்ணம் ஒரு கேஸ். உம்மா உம்மா உம்மா. பொறாம பொறாம எட்டி பார்க்குது. அடிச்சு விட்டு எட்டி பார்க்க எட்டி பார்க்கு. இதெல்லாம் தேவையா?
யார
நான் என்ன பண்ணுவேன் உனையே எட்டி பார்க்க?
நான் எங்கடா அடிப்பேன்? போ போ.
எட்டி பார்த்தா இல்லையா? நீ தான் எட்டி பார்த்தே இல்லையா? எட்டி பார்த்தே இல்லையா? சொல்லு, எதுக்கு எட்டி பார்த்த?
தயவு செஞ்சு என்னை தொல்லை பண்ணாம நல்லா,
என் மகன் என்ன போல இருப்பான், தோளு முட்டையில இப்படி இப்படி ஆடுவான். டம்பக்க டண்டம் டம்பக்க டண்டம் டம்பக்க டண்டம் டம்பக்க டண்டம்.
தயவு செஞ்சு தொல்லை பண்ணாம போமா, நல்லா இருப்ப. மூஞ்சி கிட்ட வந்து இப்படியே இது காமெடி பண்ற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கு.
ஏய் நான் காமெடி பண்ணலடி. நான் கா என்ன பார்க்க காமெடி மாதிரியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இருக்குமோ?
ஆள போ அங்கிட்டு.
ஏய் என்ன அடிக்காத.
நீ என்ன பெரிய ஆளா? ஒரு அளவுக்கு லைக் இல்ல. இடத்த காலி பண்ணு போ.
சரி எப்ப நான் என்ன பேசு, என்ன பேசியே ஆகணும்.
ஒன்னா பேசவே முடியாது. போய் சொல்லி ஏமாத்துறவங்களுக்கு பேச முடியாது. உடம்பு மாதிரி இப்ப இடத்த காலி பண்ணி போ நீ.
நான் என்ன ஏமாத்துறேன்னு சொல்லு. என்ன ஏமாத்துறேன்?
ஆமா, இப்பதான் ஏமாத்ததானே செஞ்ச என்ன மாதிரி.
அதான் என்ன ஏமாத்துனேன் சொல்லு.
நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி, என் மேல ரொம்ப கோவமா இருக்கியா? ஆ ஆ இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டா பாத்துக்கோங்க.
நீ ஒரு ஆளு, உன் மேல. ஆமா, கோவமா.
இவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. எப்படி சொல்லிட்டா? சரி வேற
என்ன ஒரு கழுத்து இருக்கு தெரியுமா நரம்பு, அப்படி லேசா பிடிச்சி இழுத்துருவாங்க.
ம் ஒரே நிமிஷம், ஒரு மேஜிக். நான் என்னத்தை கண்டேன்? எங்க பாருங்க. நான் என்னத்தை கண்டேன்? நான் என்னத்தை கண்டேன்? எங்க பாருங்க. நான் என்னத்தை கண்டேன்?
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இங்க பாருங்க, நான் என்னத்தை கண்டேன்?
இதுக்குதான் நீ அடி வாங்குற.
எங்க அடி வாங்குறேன்?
நான் போன நோண்டிட்டே அந்த கோவம் வருமா வராதா?
வராதே. என்ன இப்படி பார்த்தா சண்டைக்கு வாரியா? சண்டைக்கு வாரியா? சண்டைக்கு வாரியா?
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டை.
சண்டைக்கு வச்சு ஏ யாரு மேல கை தெரியுமில?
போ. சும்மா ஏன்டா சண்டை இருக்கும் உனக்கு என்ன திரு எடுத்துரு ஒண்ணு மாதிரி இடத்த கிளப்பி போ.
அப்புறம் முடி காடு காடு பட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்க,
அண்ணே கார் பட நாக்குலாம் உதறது போது போ, தண்ணியை குடி.
அடி மண்டே ஒரே சூற்று மத்திய ஒண்ணு ஒரே குத்தி பூமிக்கு போயிருவேன். என்ன
யார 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 போ.
இங்க வா, என்ன அடிக்கா தேவையில்லாம எதுக்கு அடிக்க?
இனி நான் உன்கிட்ட பயந்து சண்டை இழுத்தனா யாரு பேசுனா இல்ல, நான் பாட்டுல என் வேலை உண்டு சோறு உண்டு அமைதியா இருக்கு. நீ எதுக்கு வந்து வந்து என் சண்டை சிப்பேன்.
நீ வாய் ரொம்ப பேசுற, அதனாலதான் வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து கொஞ்சம் வந்து முக்கியமா வந்து தெரிஞ்சுக்கோங்க. வாய் பொண்டாட்டி வாய் ரொம்ப பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அக்குல சொரிஞ்சு வாயில வச்சிருங்க, ஒரு அரை மணி நேரத்துக்கு அமைதியாயிரும். என்ன குட்டிமா? என் அக்குல செண்டு ஓடி அடிக்குமா? மணக்கும் மணக்கும்
பூ பெரிய மல்லிப்பூ மணக்கும் மணக்கும்.
ஏ மல்லி பூ வச்சு சுரேஷ் வாடுது.
வாயை மூட்டு போ. சும்மா நான் உன்னை ஏதாவது ஒண்ணு சொல்றேன், நான் சண்டை இழுக்கிறேன் ஏதாவது பேசுறேனா,
சரி, இவ்வளவு வாய் பேசினால இவ்வளவு வாய் பேசினால வீடியோ எடுக்க முன்னாடி எப்படி பேசினேன் சொல்லு
அது வேற இது வேற.
பாத்தீங்களா? அப்புறம் நான் தான் ரியலா இருக்கேன், இவன் ஆக்டிங்க போடுறா.
எதுக்கு அப்ப நீ எல்லாத்தையும் நான் கெட்டவ மாதிரி நீ காட்டுன்னு நினைக்கியோ?
சரி, இவ கெட்டவெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வந்து அவளுக்கு பிடிச்சதை வந்து நான் பண்ணலான்னு கோவப்படுவா. அவ வந்து கடைசியா பாருங்க தெரியும். என்ன குட்டிமா
என்ன என்ன பார்த்தாலும் ஒண்ணும் தெரியாது. தயவு செஞ்சு போ.
அந்த படம் போயா போ, அது படம் என்ன படம் உண்டு, அந்த படமா சொல்றா பாருங்க.
கடவுளே ஆண்டவரே.
அவரை ஏன் கூப்பிடுற, அவரை ஏன் கூப்பிடுற, அவரை நிம்மதியா இருக்கட்டும். கடவுளா நிம்மதியா இருக்க, ஊரு உலகத்துல எல்லா மனுஷனையும் காப்பாற்றணும், நிம்மதியா இருக்கட்டும்.
அப்புறம்
நீ கூப்பிடாத, கூட்டம் வந்து ஓடி ஒரு ஒரே நாள்ல உன் தொல்லையை பார்த்தோம் அப்படின்னு இந்த பிள்ளை இந்த பிள்ளை இந்த பையனை ரொம்ப டார்ச்சர் பண்றாப்பா அப்படின்னு சொல்லி
அப்ப நீ என்ன தொல்லையே இருக்க? எனக்கு கை இருக்க, எனக்கு இது இல்லை, இல்லைன்னா கட்டகம்லாம் இருந்துச்சு உன்னை அதோட அவ்வளவுதான்.
ஏ கட்டக்கம்பு கேட்கின்றா மாமா கையே இரும்பு கட்டடி,
அதை வச்சு உன்னையே அடிக்கவா உன்னையே அடிக்கவா?
அது என் கையை திருக்குற
நீ எதுக்குமா இது பண்ணிட்டு இருக்க? நான் உன்னோட பேசுறேன், உன் வேலையை பார்த்துட்டு போய நீ.
ரஜினி, நானு ரஜினி.
ஆண்டவரே,
சரி இப்ப என்ன பேச மாட்டேன் தங்கம், என் தங்கம் என் தங்கம்.
இது நீ சும்மா இருவ நீனு.
இவ ரொம்ப குரங்காக்கிட்டேன், ரொம்ப குரங்காக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப ஏன்னா இப்ப வீடியோ காண்டிதான் கொஞ்சம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா. வீடியோ கட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணிடுவா, ரொம்ப கோவப்படுவா. ஏன்னா வந்து நான் முதலே சொல்லிட்டேன் அழவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால வந்து அழாம இருக்காங்க. வீடியோ கட் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணிடக்கூடாது என்ன குட்டிமா?
இவன் எப்படிலாம் மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கு.
ஆஹ் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால வந்து
வேணா பொய் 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 அத்தனையும் பொய் பொய் பொய். ஒரு அளவுக்கு
இங்க பாரு, இங்க பாரு போதுமா?
நான் வந்து ரோச சாரி, நான் ரோசக்காரியாடும் வாங்க மாட்டேன்.
இதுக்காண்டி தான் சண்டை ஏமா ரோசக்காரி எப்ப பாருங்க, வேணுமாண்டாமா? பச்சை பத்து நான் பத்து நிமிஷம் திட்டுருவேன், வேணுமாண்டாமா? பாருங்க கை வாங்கிட்டா பாருங்க. ஏன்னா வந்து நான் இது மாதிரி வாங்கி வச்சுட்டேன், இவளுக்கு தெரியாத இவ்வளவு ஃபன் பண்ணிட்டு இருந்தேன். எதுக்காண்டி நான் பண்ணா வந்து இவளுக்கும் தெரியக்கூடாது, எனக்கும் தெரியக்கூடாது, ஒரு பிராங்க்னே தெரியக்கூடாது. அதனாலதான் ஒரு குட்டி பிராங்க். இது ஒரு பிராங்க், உண்மை பிராங்க். என்னன்னா ரீல்ஸ்ல வந்து இவளை கோவப்படுத்திட்டு இப்ப நான் சமாதானப்படுத்துறேன். இது ஒரு பிராங்க், சரியான பிராங்க் தான். வந்து குட்டிமா ஒரு பிராங்க் தான் குட்டிமா எடுத்து வரணும் கிடையாது.
வெறும் பைத்தியம் மாதிரியே பண்றான்.
ஏன்னா இப்ப வந்து அந்த ரீல்ஸ் அந்த அந்த ரீல்ஸ் நான் எப்படிதான் முடிப்பேன்? இப்ப வந்து இவளுக்கு கொடுக்குற மாதிரி ரீல்ஸ் முடிச்சு விட்டுருவேன். ஆனா இன்னும் கொடுக்கல. இதுக்கப்புறம் அந்த லாக் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் பிராங்க் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நான் ரீல்ஸுக்கு கொடுத்துட்டு நான் வீடியோ முடிச்சு விட்டுருவேன். அந்த ரீல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்காத மாதிரி போன்றோம்னா அதுக்கப்புறம் நான் போய் வாங்கிட்டு வந்து கொடுக்குற மாதிரி தான். அதனால வந்து அது இந்த ரீல்ஸ் இவளுக்கே தெரியாது.
எப்ப பார்த்தாலும் எதையாவது கிண்டக்க முண்டக்க பண்ணிட்டே இருக்குது.
இப்போ ஆமா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் எப்படி ஃபன் பண்ணணும்ல. இவன் மட்டும் நான் பிராங்க் எடுப்பான்ல, எடுப்பல்ல. இப்போ பிராங்க், இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சு?
நானா இனிமே வச்சு இவனை நம்ம ரொம்ப பழி வாங்குறான். பாவமே
ஒரு ஃபன் பண்ணிட்டேன் என்ன ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஜாலியா கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்களா எப்படி மண்டே நாளைக்கு தான் வீடியோ பார்ப்பீங்க, நல்லா இருக்கும் பாருங்க.
பாவம் சொல்லி மனுஷன் எடுக்கான். சும்மா சும்மா சின்ன பிள்ளைய நீ எடுக்கல நான் எடுப்பேன், நீ எடுக்கல நான் எடுக்கேன்னு சொல்லி
ஓகே, இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சு?
இவன் பைத்தியம். நான் இவன் நம்ம நம்மளையே மண்டை குழம்புற அளவுக்கு பண்றான் இவன் வர வர. இப்போ என்னடா இதுவா இதுதான் இதுவா உண்மையா இல்லைன்னா இதுதான் பண்றானா என்ன?
அதே மாதிரி போக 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 இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும்.
நான் நினைச்சு சரி இதை எடுத்துட்டு எப்படியும் கட் பண்ணி விட்டுருவான். நானே இப்ப எந்திக்கிற நிலைமையில இருந்தா கட் பண்ணி விட்டுருவேன். சரின்னு சொல்லி இவன் இருக்க வேண்டியதா இருக்கு.
அதான் நானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா புதுசாக நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போட வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே notification. Okay my all families love you all. எல்லாரும் இவ்வளோ கூட சப்போர்ட் பண்ணி ரொம்ப ரொம்ப நன்றி. இது ஒரு பிராங்க் தான். உங்களுக்கு வந்து டெய்லி உங்க வீடியோ போடலாம்னு ஒரு முடிவு பண்ணிருக்கேன். டெய்லி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான வீடியோ பயங்கரமா, இதெல்லாம் சும்மா நார்மல் வீடியோ தான், இதோட பயங்கரமான இன்ட்ரெஸ்டான வீடியோ உங்களுக்கு டெய்லி உங்களுக்கு அப்டேட் கொடுப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்புறம்
அப்பதான் நாங்க போட வீடியோ நம்ம உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Okay bye bye.
Bye.
Daddy bye சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
அவன் கூடவே சேடாட நீங்கிட்டு வந்து.
<laughs> Okay bye.